நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரேஹனா சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் தால்ச்சா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே வெஜ்ஜி தால்ச்சா எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம மட்டன் தால்ச்சா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மதியானம் மூணு மணிக்கு நான் வெளியில் போயிருந்தேன். அங்கே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்கள மீட் பண்ணேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து என்னோட கையை பிடிச்சி சலாம் சொன்னாங்க. சலாம் சொல்லிவிட்டு, நீங்கள் தானே ரைஹானா கிச்சன் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம்மா, எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்டால், உங்களோட வாய்ஸ் வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் என்னோட சந்தோஷத்துக்கு வார்த்தைகளே இல்லை, சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அன்றைக்கி கொஞ்சம் அவசர வேலை இருந்ததுனால நின்று நிதானமாக அவங்கள்ட்ட என்னால் பேச முடியல. அவங்க பேரை கேட்கறதுக்கு கூட நான் மறந்துட்டேன். சாரிம்மா, அடுத்த தடவை இன்ஷால்லா நம்ம மீட் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேசலாம். ஓகே, வீடியோவே மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தாளிச்சா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து மட்டனையும் நல்லா கழுவி வச்சுட்டேன். மட்டன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொழுப்போடு சேர்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் தாளிச்சா டேஸ்டியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து குக்கரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து இங்கே வந்து தாளிச்சாக்கு தேவையான வெஜிடபிள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, சவுச்சவு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சுருந்த மட்டனும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதையும் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம துவரம் பருப்புலேருந்து அந்த மட்டனை மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். ஓகே, அடுத்து நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தாளிச்சா செய்கிறதுக்கான பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ வந்து ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டிருக்கேன். அதுவும் லைட்டாக பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இந்த தாளிச்சாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதுலேயே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதும் அடுத்ததில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளியும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தா மட்டனையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. இப்போ நம்ம வந்து இந்த எண்ணெயிலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் சேர்த்து அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுருங்க. இப்போ காய்கறியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் கரம் மசாலாவும் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுருங்க. இப்போ மசாலாவும் நல்லா வதங்கி பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சிடலாம். தண்ணி நிறைய சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அந்த காய்கறி வேகிற அளவுக்கு சேர்த்தா போதும். அடுத்து மூடி வச்சு இந்த காய்கறி வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. காய்கறி வெந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ காய்கறி நல்லா வெந்துடுச்சு. அடுத்து வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தா துவரம் பருப்பை சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதே போல் தேங்காய் நிறையா சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். அடுத்து வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து வந்து மல்லி, புதினா, கருவேப்பிலைலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொத்து கொத்தாக போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், நம்ம சாப்பிடும் போது எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கருவேப்பிலை வந்து நம்ம மென்று சாப்பிட்றது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. சில பேருக்கு வந்து கருவேப்பிலை சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு தான் ரொம்ப நல்லது. கருவேப்பிலை சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கொத்து கொத்தாக போடும் போது அதை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, தாளிச்சா நல்லா கொதித்து கம கமன்னு வாசனை வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே, இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். சூப்பராக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தாளிச்சா ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறோம். தாளிச்சாவை ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டேன். இந்த தாளிச்சாவோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு முறுக்கு வத்தல், அடுத்து வந்து முட்டை மசாலா, அடுத்து வந்து காலிஃப்ளவர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு வச்சுருக்கேன். முறுக்கு வத்தல் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ நம்ம சேனலில் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு அதோட லிங்க் வந்து மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், மறந்துடாமல் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட அருமையான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.